எம்ஜிஆரோட திரைப்படங்கள் அப்படின்னு சொன்னாலே 100 நாட்களை கடந்து போகும். ஏழை எளிய மக்கள் கிட்ட அவருக்கு இருந்த அமோக வரவேற்பு, அவருடைய படம் எப்படி இருந்தாலும் ஓடிடும் அப்படிங்கிற காலகட்டத்துல எம்ஜிஆருக்கே சோதனை ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல அவரை காப்பாத்தினது அவரோட சில திரைப்படங்கள்ல அவருக்கு வில்லனா நடிச்ச வீரப்பன். அவர் மூலமாதான் இவருக்கு வர இருந்த சோதனைகள் மறைஞ்சு போச்சு. குலேபகாவலி, மதுரை வீரன் மாதிரியான வெற்றி படங்கள் மூலமா எம்ஜிஆர் திரையுலகத்தோட உச்சத்தை தொட்டுட்டு இருந்த நேரத்துல நாடோடி மன்னன் அப்படிங்கிற படத்தை தயாரிக்க முடிவு செஞ்சாரு. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனத்தையும் தொடங்கினாரு. எம்ஜிஆரும் அவரோட அண்ணன் சக்கரபாணியும் பங்குதாரர்கள். அதுக்கு பிறகு சில காலம் கழித்து அந்த நிறுவனம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற நிறுவனமா மாத்தப்பட்டுச்சு. அதுல RM வீரப்பனையும் பங்குதாரரா சேர்த்துக்கிட்டாரு எம்ஜிஆர். அது மட்டும் இல்லாம அவரை நிர்வாக இயக்குனராகவும் நியமித்தாரு. நாடோடி மன்னன் படம் வளர்ந்துட்டே போச்சு. படத்துக்கான தயாரிப்பு செலவுகளும் எகிரிட்டே போச்சு. செலவுகளை சமாளிக்க ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் கிட்ட கடன் கேட்க முடிவு செஞ்சாரு வீரப்பன். அப்போ ஏவிஎம் நிறுவனத்தோட ஆடிட்டர் சீனிவாசன் கடன் தருவோம், ஆனா எம்ஜிஆர் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடன் பத்திரத்துல எம்ஜிஆர் கையெழுத்து போட்டா பின்னாடி சிக்கல்கள் ஏதும் வந்தா அவர் மாட்டிக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தாரு வீரப்பன். கடன் வாங்குறதுக்காக படத்தோட இலங்கை ஏரியா விநியோக ஒப்பந்தத்தை ஈடா காமிச்சிருந்தாங்க. அதுல எம்ஜிஆர் கையெழுத்து போட்டிருந்தாரு. விநியோக உரிமை ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கும் போது கடன் பத்திரத்துல எம்ஜிஆர் தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு ஆடிட்டரும் பிடிவாதமா இருந்தாரு. நாட்கள் போச்சு. பணம் இல்ல அப்படின்னா படப்பிடிப்பு நடத்த பிலிம் வாங்க முடியாத நிலைமை வந்துரும். திடீர்னு ஒரு யோசனை தோன்றி ஸ்ரீனிவாசன் கிட்டேயே திரும்ப போனாரு வீரப்பன். இலங்கை விநியோக ஒப்பந்தம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பெயர்ல போடப்பட்டுச்சு. ஆனா அந்த நிறுவனம் பிறகு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஆன பிறகு அதனோட நிர்வாக இயக்குனர் நான் தான், என்னோட பேர்ல கடித தொடர்புகள் நடக்குது, அதனால கடன் பத்திரத்துல நான் கையெழுத்து போட்டா போதும் அப்படின்னு சில ஆதாரங்களை காட்டினாரு வீரப்பன். சட்டப்பூர்வமா அவரோட வாதத்தை மறுக்க முடியாத நிலையில கடன் கொடுக்க முடிவு செய்யப்பட்டுச்சு. கடன் பத்திரத்துல எம்ஜிஆர் கையெழுத்து போட விடாம கடன் வாங்கிட்டாரு வீரப்பன். எம்ஜிஆரோட படங்கள் நகரங்கள்ல ஓடாது, கிராமங்கள்ல தான் ஓடும் அப்படிங்கிற தவறான கருத்து இருந்துச்சு. இதை மாற்ற வேணும் அப்படின்னா எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் திரைப்பட விநியோகத்திலையும் ஈடுபடணும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. அதன்படி 1961 எம்ஜிஆர் நடித்த திருடாதே அப்படிங்கிற படத்தோட சென்னை நகர விநியோக உரிமையை அந்த நிறுவனம் பெற்றுச்சு. அப்பெல்லாம் சென்னையில எம்ஜிஆர் படங்களுக்கு முதல் தர திரையரங்குகள் கிடைக்காது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிர்வாகியா இருந்த வீரப்பன் துணிந்து முடிவெடுத்தாரு. அதன் விளைவு நகர்ப்புறங்கள்லயும் எம்ஜிஆரோட திரைப்படங்களுக்கு அமோக வரவேற்பு கிடைத்தது.